எப்பா என்ன வெயில் அடிக்குது, முடியல. கோடை வெயில் மண்டைய போட்டு கொளுத்துதே. எப்பா வருண பகவானே, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இல்லையா? ஒரு மழை கீழ வந்துச்சுன்னா மனசாளுக்குள்ள நிம்மதியா இருப்பாவளா? கோடை வெயில் கொளுத்துது, முடிய மாட்டேங்குது. மழையே வா வான்னு சொல்லி நாங்களாம் உன்னைய கூப்பிட்டு மல்லு கட்டிட்டு கிடக்கோம், நீ வரவே மாட்டேன்னு சொல்லுதீங்க. இதுவே மத்த நேரம்னா பாரு, மாடியில வத்த காய வைக்கும் போது, துணியை காய வைக்கும் போது, மிளகாவை காய வைக்கும் போது நாங்க கூப்பிடாமலே ஓடியாந்து பூராத்தையும் நினைச்சு விட்டுறேன். ஆனா இப்போ மழையே வா வான்னு சொல்லிட்டு கிடக்கோம், ஆனா நீ வந்த பாடா இல்ல. நாங்க உன்னைய நினைக்கும் போது நீ வந்து நனைய மாட்டேங்கிற. என்னது சொல்ல? சரோஜா, வசதி அக்கா, நீங்க என்ன இங்க? நான் இங்க பக்கத்துல ஒரு வேலையை வந்தேன். அது இருக்கட்டும், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ வேற ஊர் பக்கமே வர மாட்டேங்குவா. உன் புருஷன் ஆச்சு, நீ ஆச்சு, உன் புருஷன் வீடோட அடைச்சு கிடக்க. ஆமா, இது என்னடி புதுக்கோளா? இது எங்களோட பூக்கடைக்கா. புதுசா நாங்க வச்சிருக்க பூக்கடைல. சொன்னாங்க சொன்னாங்க, உங்க அம்மா சொன்னாங்க, ஏதோ பூக்கடை ஆரம்பிக்க போறதா உங்க அம்மா சொல்லிட்டு தான் கிடந்தாவோ. அரசல் பரசலா நானும் அதை கேட்டேன். அதுக்குன்னு இப்படி வேகாத வெயில்ல வெளியே நின்னுக்கிட்டு இப்படி பூவை வியாபாரம் பண்ணிட்டு கிடக்கியே. ஏட்டி, அடிக்கிற வெயில மனுஷாளுகளே வறண்டு போயிட்டு கிடக்காவோ. அப்படி இருக்கும்போது இந்த பூ வாடாமலே கிடக்கா? இந்த வெயில வச்சுக்கிட்டு ஒத்தையில ரோட்ல நின்னுட்டு இந்த பூவோட மல்லு கட்டிட்டு கிடக்கியாக்கா. அப்படி இல்ல, ஒண்ணு இல்லக்கா, பொழுதுக்குள்ள நாங்க ஒண்ணு பூ கடை வைக்க மாட்டோம். கொஞ்ச நேரம் போடுவோம், காலையில சாயங்காலம்னு. இவ்வளவு நேரம் என் வீட்டுக்காரர் எங்கதான் இருந்தாரு, இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்களும் வீட்டுக்கு போயிடுவோம்ல. வியாபாரம்னு வந்துட்டா வெயிலோ மயிலோ இறங்கி வியாபாரத்தை பார்த்துதான் ஆகணும். சரியா, வியாபாரத்தை பார்க்கறது இருக்கட்டும், குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்க. உன் நாத்தனார் ஏதோ பணத்துல ஏமாத்தி புச்சுன்னு உங்க அம்மா சொன்னாவா? அது ஒரு பெரிய கதைக்கா. அந்த பொம்பளை பத்தி இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு விடுங்க. சரி, அதுல இருக்கட்டும், ஏதாவது நல்ல விஷயம் இருக்கா? இப்ப தலைக்க கடை ஆரம்பிச்சிருக்கோம், கடை நல்லா போடத்துன்னு நல்ல விஷயம் சொல்ல முடியும். ஏட்டி, நான் அதை கேட்கல. கல்யாணம் ஆகி 3 மாசத்துக்கு மேல ஆகுது, ஏதாச்சும் முழுகாம இருக்கான்னு கேட்டேன். பச்சைக்கிளி உண்டா இருக்காளாம் சின்ன பொண்ணு சொன்னா பாத்தியா? அந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? உனக்கு அவளுக்கு 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன தானே கல்யாணம் ஆச்சு, அவளே உண்டாயிட்டா. அதை நீ ஏதாவது நல்ல விஷயம் வச்சிருக்கியான்னு கேட்டேன். ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆளாளுக்கு இதே கேட்டுக்கிட்டு. கல்யாணம் ஆகி என்ன 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சு, பேசாம இருக்கீங்களா? அதுக்குள்ள எதுக்கு இந்த மாதிரி கேட்டுட்டு கிடக்கீங்க? அடி அடி அடி, கோவப்படாதே, நான் சும்மா தான் கேட்டேன். உங்க அம்மா தான் இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்தா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கிடந்தாவோ, அதான் நீ அம்மா கேட்டேன், கோச்சுக்காத. ஆமா, பேசுறதெல்லாம் பேச வேண்டியது, கேட்கறதெல்லாம் கேட்க வேண்டியது, அப்புறமாட்டிக்கு கடைசியில கோச்சுக்காதன்னு சொல்ல வேண்டியது. என்ன டீ, என்னாச்சு? இந்த பக்கம் கொஞ்சம் பாரு, அந்த பைக்ல போறது உன் வீட்டுக்கார மாதிரியே இல்ல. ஆமா, அந்த ஆளேதான். பைக்ல போறது யாரு? நம்ம பக்கத்து வீட்டுல புதுசா வந்திருக்காளே, அந்த பொம்பளை மாதிரியெல்லாம் இருக்கு. ஏக்கா வசதி அக்கா, என்னக்கா உன் புருஷன் பைக்ல வேற ஒரு பொண்ணோட பறந்து போயிட்டு இருக்காரு, நீ பார்த்துட்டு சும்மா இருக்க? அதாட்டி நானும் பார்த்துட்டு கிடக்கேன். அந்த ஆளுகிட்ட பைக்கே கிடையாது, ஊராவிட்ட வண்டியை வச்சுக்கிட்டு ஓ வேற ஒரு பொண்ணோட ஊர் சுத்திட்டு கிடக்கா. எவ்வளவு திமிரு இருக்கும் அந்த ஆளுக்கு. ரோசா பூ மாதிரி ஒரு பொண்டாட்டி வீட்டுல நான் கிடைக்கும் என்னைய விட்டுவிட்டு ஓ வேற ஒரு பொண்ணோட ஊர் சுத்திட்டு கிடக்கா. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ண போறேன். அடே சிங்காரம், வேற ஒரு பொண்ணோட ஊரை சுத்திட்டு கிடக்க, இன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ற பாரு. என் கையில மாட்டி உன்னையே சிக்கி சின்ன விடமா உன்னை ஆக்க போறேன். நான் வரேன்.
ராணி ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன். ராணி நான் தான் வீட்டுல இருக்கல, ஏன்ட்ட சொன்னா நான் தூக்கி வைக்க போறேன். நீ எதுக்கு பாரத்தெல்லாம் தூக்கிட்டு கிடக்க? வெளிய விடு, நான் தூக்குறேன்.
அது சரி, அக்கறைக்கு சக்கரை, எறும்புக்கு என்ன அக்கறை? என்ன புதுசா என்னைக்கு இல்லாதனால இன்னைக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்கீங்க? எப்ப இப்படி எல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டீங்களே? என்னாச்சு உங்களுக்கு?
அது வேற ஒண்ணும் இல்ல ராணி, உனக்கே உடம்பு முடியாம கிடக்கல. அது நீ எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுக்கிட்டு எதுக்கு உன்னைய நீயே வருத்திக்கிற? நான் தான் இருக்கும்ல. இனி மட்டும் உனக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலன்னா தயவு செஞ்சு முன்னாடி என்கிட்ட சொல்லு. நீ இப்ப ஆடுக்கு மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டே இருக்காத.
வேணாம் வேணாம், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். ராத்திரி உங்க அம்மாட்ட அவ்வளவு பேச்சு பேசுனதுக்கு அதுக்கும் காரணம் நான் தானே சொல்லுவோம். நான் தான் என்னமோ எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கோல் முட்டி விட்டு சண்டை முட்டி விடணும்னு சொல்லுவாவோ. எனக்கு இது தேவையா சொல்லுங்க பாப்பா.
ஐயோ ராணி, நான் தான் இருக்கும்ல. எங்க அம்மா எப்பவுமே அப்படிங்க. அவங்கள பத்தி உனக்கு தெரியாதா சொல்லு? புதுசாவா பேசிருப்பதாவா? எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்காவா? இந்த வீட்டுக்காண்டி நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பொறுத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல நீ இருந்திருக்க. உன் இடத்துல வேற ஏதாவது பொண்ணு இருந்தா மூட்டை முடிச்சுலாம் கட்டிக்கிட்டு எப்பயோ பிறந்த வீட்டுக்கு போயிருப்பாவோ.
நானும் என் பிறந்த வீட்டுக்கு போக தான் போறேன்.
என்னது, என்ன ராணி சொல்ற?
இப்ப இல்ல, பூமாதிக்கு பரிசெல்லாம் முடிஞ்சு பள்ளிக்கூடம் லீவ் விடுவாங்களா அப்போ.
அது சரி, நான் கூட என்னமா இதெல்லாம் பயந்துட்டேன். இருந்தாலும் ராணி, ராதாவோ அவங்க வீட்டுக்காரரு குடும்பம்னு எல்லாரும் இங்க இருக்கும்போது நீ பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போனீன்னா அப்புறம் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா?
இங்க பாருங்க, இந்த அம்மா சொல்லுதா ஆட்டுக்குட்டி சொல்லுதா இந்த பேச்சுக்கு எங்க இடம் இல்ல பாத்துக்கிடுங்க. வருஷம் முழுக்க வேலை செய்யறதுக்கு நான் ஒண்ணா மாடா இல்ல மிஸ்னா சொல்லுங்க பாப்பா. நானும் மனுஷி தானே. வருஷத்துக்கு ஒரு முறை பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விடுது. அப்ப என் பிள்ளைகளை கூட்டிட்டு எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு 10-15 நாள் இருந்துட்டு தான் வரப்போறேன். அப்படியே பிள்ளைகளையும் அங்கனே ஒரு 2 மாசம் போல இருக்கட்டும். மறுபடியும் பள்ளிக்கூடம் திறக்கும் போது என் பசங்களை இங்க அழைச்சிட்டு வருவேன். அது வரைக்கும் அவங்க அங்கேயே இருக்கட்டும்.
அவ்வளவு நாளைக்கு பிள்ளைகளை அங்க தனியா விடுறது?
பின்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க? ராதாவா அவங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் கூட்டி வந்துட்டீங்க. நாம படுக்கிறதுக்கு இடம் கூட இல்லாம இந்த ஹால்ல தான் பாய போட்டு படுத்துட்டு கிடக்கோம். உங்க மவனுக்கு கட்டில் மெத்தையில படுத்து சொகுச்சா தூங்கி போயாக போயிட்டேன். இப்ப பாயில போட்டு உறங்க மாட்டேங்க. என் காலில் போட்டு ஆட்டி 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 ராத்திரி புள்ள எனக்கு தூக்கமே இல்ல. பகலானா வேலை வேலை வேலை. மனசுக்கு உடம்பே சரி மாட்டேங்குது, மனசும் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் இங்க சரிப்பட்டு வராது. யார் என்ன சொன்னாலும் சரி. பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டோன்னே என் பிள்ளைகளை கூட்டி எங்க அம்மா வீட்டுக்கு போய் 10-15 நாள் இருந்துட்டு நான் வருவேன். பிள்ளைகளை அங்கேயே விட்டுட்டு வரேன். 2 மாசம் போல இருக்கட்டும். சும்மா நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நானும் அங்கனே இருந்து 2 மாசம் போல கழிச்சு தான் வருவேன் பாத்துக்கிடுங்க. அது உங்க அம்மா இருக்காவளா, அவங்க பாத்துக்கிடுவாங்க வீட்டை. என்கிட்டலாம் எதுவும் சொல்லாதீங்க. அடுத்த வாரம்லாம் பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க. அப்புறமாட்டிக்கு நான் பையன் தூக்கிட்டு என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டே கிளம்பிடுவேன். போற நேரத்துல உங்க அம்மா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை தான் பண்ணுவாங்க. அப்ப நீங்க ஏன் சமாளிக்கணும் சொல்லிவிட்டேன்.
சரி ராணி, நான் பாத்துக்கிறேன். அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாவோ, சரியா? உன் விருப்பம் போல நீ போய் உங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வா.
எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நான் ஒண்ணும் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கல. கண்டிப்பா நான் போயே தீருவேனே. முன்னாடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுதேன். அம்பிட்டுதான்.
சை, எல்லாருமே சேர்ந்து இந்த கிழவங்கட என்னைய மாட்டி விட்டுட்டாவோ. ஏமா மறிக்குழந்தே, ஏமா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு, இப்படியே இருப்ப சொல்லு பாப்போம். உன்னைய சேலை தான் கட்டணும்னு நாங்க ஒண்ணும் கடையப்படுத்தல. உன் விருப்பம் போல துணியை போட்டுக்க. அதுக்காக கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே இருக்க. கையில ஒரு வளையல காணோம், கழுத்து ஒரு நகையை காணோம், தலையை சீவ காணோம், பொட்டை காணோம். இப்படி எல்லாம் இருந்தா அபச கொணமா நினைப்ப மாட்டா. வீட்டுக்கு வந்து பெரியவரு என்னைய பார்த்து எவ்வளவு பேச்சு பேசுறாரு பார்த்தல. இனிமேட்டாச்சி அவர் முன்னாடி இப்படி எல்லாம் இருக்காத. கொஞ்சம் சேலை கட்டிக்கிட்டு தலையில சீவி பூவை வச்சுக்கிட்டு பொண்ணா லட்சணமா இரு. அவர் கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பாரு. அது வரைக்கும் அவர் மனசுக்கு நல்லபடியா நடக்க புரிஞ்சுக்கிற மாதிரி நீ நல்லபடியா நடத்திக்க. ஏன்னா பெரியவர் ரொம்ப கோவக்காரரு. ஏதாவது எசக்கு புசுக்கா பேசிவிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த மனுஷன் சும்மா இருக்க முடியாது, பாத்துக்க.
என்னாச்சு பெரியம்மா இவ்வளவு கோவமா போறாவ? என்னாச்சு மறிக்குழந்து? எதுக்காக பெரியம்மா எது கோவமா போற மாதிரி இருக்கு?
உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ரொம்ப கொழுப்பு. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசுல? எல்லாரும் வந்து என்னைய பிடிச்ச ஆளாளுக்கு திட்டிட்டு கிடக்கீங்க. இந்தா நான் என்னைக்கு சமைச்சிருக்கேன்? உங்க பெருமை என்னன்னா உங்க தாத்தா கிட்ட நான் ரொம்ப நல்லா சமைப்பேன் அப்படி இப்படின்னு என்னைய கோத்து விட்டுட்டாங்க. எனக்கெல்லாம் ஒரு குழம்பு கூட வைக்க தெரியாது.
அது வந்து மறிக்குழந்து, அன்னைக்கு ஒரு நாள் பெரியம்மா உன்னைய சமைக்க சொன்னாவளா? அன்னைக்கு வந்து நான் தான் சமைச்சு வச்சேன். நீ சமைச்சதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அப்படி சொல்லிட்டு போறாங்க.
என்னது, நீ சமைச்சத நான் சமைச்சதை நினைச்சிட்டு இருக்காளோ? சரியா போச்சு. இப்பவே போய் எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்றேன் அவங்க கிட்ட.
ஐயோ மறிக்குழந்து, தயவு செஞ்சு அப்படி மட்டும் சொல்லிடாத. இங்க பாரு மறிக்குழந்து, எனக்கு என் தாத்தா ரொம்ப உசுறு. அவர் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செஞ்சிருவேன். மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன். அவர் சொன்ன வார்த்தைக்கு மறுப்பே தெரிவிக்க மாட்டேன். தயவு செஞ்சு அவர் மனசை மட்டும் கோணாத மாதிரி நடத்துக்க. நமக்குள்ள இருக்கிற விஷயத்த நீ வெளியே யார்கிட்டயும் சொல்லிடாத. எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணு தயவு செஞ்சு பிளீஸ். தாத்தா கொடுக்க போற கொஞ்ச நாள்ல நல்லபடியா நீ நடந்துக்கிட்டீங்கன்னா அவர் மனசு கண்டிப்பா சந்தோஷப்படும். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் நீ என்ன வேணாலும் பேசி திட்டு என்ன வேணாலும் செய்ய நான் ஏத்துக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு மாதிரி கொண்டு.
இருக்கேன், வாய மூடிட்டு இருக்கேன். எல்லாம் அந்த வைர நெக்லஸ்க்காகத்தான், வேற எதுக்காகவும் கிடையாது. ஆ சரி சரி, எனக்கு இது வரைக்கும் நீ எந்த தொல்லையும் கொடுத்தது இல்ல, அதனால நானும் உனக்கு ஒரு உதவி பண்றேன்.
ரொம்ப நன்றி.
அதெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் உங்க தாத்தா ரொம்ப ஓவர் சீன் தான். என்னமோ வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு அவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் அடிச்சு விட்டுட்டு கிடக்காரு. பொய் சொல்றதா கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
ஐயோ, அவர் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாரு. புண்ணிய சொல்ல போனா அவருக்கு பொய் சொன்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அவர் என்ன யாருன்னு நினைச்சா? அவர் அந்த காலத்திலேயே பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சவரு, கவர்மெண்ட் வாத்தியாரு, கையில நிறைய பணம் சொத்து, ஊர்ல நிறைய நிலம்லாம் இருக்கு. எங்க தாத்தா கொஞ்சம் பணம் எல்லாம் சேஃப்டி பண்ணி தான் வச்சிருக்காரு. உண்மையில அது வயல் நெக்லஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்படி அது விலை 1 கோடி ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது ஒரு கோடியா? ஆத்தாடி, அந்த 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ் எனக்கா? மணிக்குழந்தை, நீ மட்டும் ஒழுங்கா இருந்த அந்த கிழவனோட மனசை ஜெயிச்சிட்டுனா அந்த 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ் உனக்குதே. எப்படியாச்சும் கொஞ்சமா முயற்சி பண்ணி அந்த நெக்லஸ கைக்கு வாங்கிட்டு.
எங்க ஊர்லயே எங்க தாத்தா தான் ரொம்ப பெரிய ஆளு, பணக்காரங்களும் கூட. போட முடியாதனாலதே நம்ம கல்யாணத்தை பார்க்க வர முடியல. இப்பதான் அவருக்கு டைம் கிடைச்சு வந்திருக்காரு. அதனாலதான் சொல்லுது, அவர் மனுஷன் நல்லபடியா நீ நடந்துக்கிட்டீங்கன்னா அவருக்கும் சந்தோஷமா இருக்கும், எனக்கும் சந்தோஷமா இருக்கும். நீ ஒரு நல்ல மருமகனு பேர் எடுத்தா எங்களுக்கும் சந்தோஷம் தானே.
அதுக்கு என்ன, என் கோவம்லாம் உன் மேல மட்டும்தான். உங்க தாத்தா மேலயோ உங்க பாட்டி மேலயோ கிடையாது, மத்தவங்க மேலயும் கிடையாது. ஏன்னா அவங்களும் பாவ வயசானவங்க தானே. அதுல நான் நல்லபடியா வந்தவங்கள பாத்துக்கிடுவேன்.
ரொம்ப நன்றி மறிக்குழுந்து.
ஏடி பேட்டி, சொல்ற பேச்ச நீ கேட்க மாட்டியாடி? ஆபரேஷன் பண்ணி பிள்ளை பெத்திருக்க, கொஞ்ச நாள் தான் ஆகுது. எதுக்குடி அப்படி எல்லாம் வந்து வேலை செஞ்சு அவசரப்பட்டு கிடக்குவா? இதெல்லாம் நான் பாத்து மாட்டேனா? நீ போய் குழந்தைய பாத்துக்கிட்டீங்கன்னா சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்குவா. உனக்கு ஏதாவது ஒண்ணுனா அப்புறம் குழந்தைக்கு சேர்த்து தானே வேண வைக்கும். பச்சை உடம்பு காரி இப்படி எடுத்து போட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்க. உனக்கு ஜலதோஷம் பிடிச்சா பிள்ளைக்கும் ஜலதோஷம் பிடிக்கும். சொல்ற பேச்சு கேளு.
ஐயா ஆச்சி, என்னத்த பச்சை வச்சானு கொட்டி சொல்லிடல. இந்த மாதிரி வேலை தானே செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ பேசாம அமைதியா இரு, போய் குழந்தைய பாத்துக்கு போ. என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
பா சாமி, என்ன ஒண்ணு சொன்ன செஞ்சு சரின்னு சொல்ற பழக்கமே இல்லட்டி உனக்கு. என்னமா பண்ணிட்டு போ. அப்புறமா நாலு பண்ண நீ சொல்லல நீ சொல்லலன்னு ஏன் பேசி இழுக்க கூடாது பாத்துக்க. என்னால முடிஞ்சது நான் சொல்லிவிட்டேன், இதுக்கு மேல வா இருப்பான்.
என்ன சைட்ல இருந்து புகையா வருது? அப்ப பிரியாணி ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு, போய் தட்டை ஏதாவது போட்டுருவோம்.
ஆஹா, நல்ல வாசனை கமக்கமான வருதையா. இந்த வீட்ல இருந்து வருதா இல்ல பக்கத்து வீட்ல இருந்து வருதான்னு தெரியல. இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை, ஏதாச்சும் கறி கிரி கொண்டாந்து செஞ்சிருக்காங்களா இல்லைன்னு தெரியலையே.
அத்தே,
ஐயோ வரா வரா.
அச்சோ அசந்து தூங்குறாங்களே. ஆசை ஆசையா இவங்களுக்காண்டி பிரியாணி செஞ்சு கொண்டு வந்தேன். சரி பரவாயில்ல, போயிட்டு அப்புறமாட்டிக்கு வருவோம்.
என்னது பிரியாணியா? ஐயோ நில்லு, போயிடாதே.
தூங்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன், என்ன தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்தீங்களா?
ஐயோ இல்லம்மா, நான் நிஜமா தூங்கிட்டே இருந்தேன். நீ சமைச்சு கொண்ட அந்த சாப்பாடு வாசனை என் மூக்க தட்டி எழுப்பிடுச்சு பாத்துக்க. அதை கண்ணு முழிச்சுக்கிட்டே.
ஓஹோ அப்படியா, சரிதான்.
ஆமா, என்ன சமைச்சிருக்க? கையில என்னது?
அது பார்த்தே உங்களுக்கோசரம் மட்டன் நல்லி பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
மட்டனா? நல்லியா? கொண்டா கொண்டா கொண்டா. ஆஹா, நல்ல வாசனை வருதே. நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல. நீ நல்லா சமையல் செஞ்ச ஒரு சமையல்காரியா.
இருந்தாலும் இந்த கிழவிக்கு கொழுப்பு அடங்காது. எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய பார்த்து சமையல்காரின்னு சொல்லுவான். சாப்பாடே சாப்பிட்டு எப்படி அந்த நல்லி எலும்பு கொஞ்சம் எடுத்து உறிஞ்சு பாருங்க. போதும் போதும், நீங்க உரியல உரியல உலகமே உங்க வாய்க்குள்ள தெரியுது.
நல்ல எலும்பு பிரியாணி நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. ரொம்ப நாளைக்கு இவ்வளவு டேஸ்டா சாப்பிட்டு அத நல்லா உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டுட்டு கிடக்கும் பாத்தீங்க.
அப்படியா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா உறிஞ்சி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. உள்ள இன்னும் ஒரு அண்டா நிறைய பிரியாணி ஆக்கி தான் வச்சிருக்கேன். வேற என்ன சொல்லுங்க, அடுத்ததான் கொண்டாடுறேன்.
அதுக்கு என்ன, பூராத்தி உட்காந்து சாப்பிட்டா போச்சு. பொழுதுக்கு அதான வேலை, வேற என்ன வேலை?
ஏத்தை சாவ போற உங்களுக்கு நான் என் கையால சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் ஆசை நிறைவேறிச்சு. இருந்தாலும் ஒரு உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன். அந்த உண்மையை மட்டும் சொல்லவா?
சொல்லு சொல்லு, என்ன உண்மை? சொல்லு சொல்லு.
இவ்வளவு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறீங்களே, இந்தா நல்லி பிரியாணி நினைச்சுக்கிட்டே, அது நல்லி பிரியாணி இல்ல, பல்லி பிரியாணி.
பிரியாணியா?
ஆமா, அப்படியே உங்க தட்டுல இருக்கிற நல்லிக்கு பக்கத்துல கொஞ்சம் பாருங்க, செத்து கிடக்குது அங்க ஒரு பல்லி.
ஐயோ பல்லி பல்லி, ஐயோ பல்லி. அடி பாவி மவளே, நல்லா இருப்பியாடி நீ? எனக்கு பல்லி பிரியாணி போட்டு சாவடிக்க பாக்குறியே, பாவி பாவி. நல்லா இருப்பியா? இந்த அடையாளத்து கேட்ட யார் பல்லியா? அடே சிட்ராசு.
என்னம்மா என்னாச்சு, ஏன் கத்துறீங்க?
அம்மா என்னாச்சு, ஏன் அப்படி கத்திட்டு கிடக்கீங்க? அடே சிட்ராசு, உன் அம்மா காரியை காப்பாத்துடா. சோத்துல விஷம் வச்சு கொல்ல பாக்குற உன் பொண்டாட்டி.
என்னம்மா என்னாச்சு சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்?
இதாங்க, இதான் உங்க அம்மான்றது. நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். வேணும்ட்டு என் மேல வீண் பழி போடுறாங்க பாத்தீங்க. சாக போற அவங்களுக்கு என் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு நல்லபடியா கவனிச்சுக்கணும்னு நினைச்சேன். நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? காலையில கூட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடக்கு, அத்தைக்கு வந்து மட்டன் ரொம்ப பிடிக்கும், நீங்க போய் எல்லா ஆட்டுக்கறியும் வாங்கிட்டு வாங்க, அதுல நல்லி எறும்புலாம் போட்டு வாங்கிட்டு வாங்க, அவங்களுக்கு என் கையால நான் பிரியாணி செஞ்சு கொடுக்க போறேன்னு சொன்னா இல்லையா உங்ககிட்ட?
ஆமா, அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தனே.
நானும் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு உங்க அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா வெளியில காரி துப்புறாவோ. அதுவும் மேல நான் என்னமோ பலியை போட்டு கொடுத்துட்டேன். எப்படி போய் பேசுறாங்கன்னு பாருங்க.
இல்ல இல்ல பொய் இல்ல. எப்ப சிட்ராசு நெசப்பா நெசம். சோத்துல பல்லிய போட்டு சமைச்சு கொண்டாந்து கொடுத்துருக்கா பாத்துக்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னது சோத்துல பலியை போட்டிருக்கனா? ஏன் அத்தை எப்படி போய் சொல்றீங்க? உங்களுக்கு செஞ்சு வச்சுக்க சோறத்தியா? அங்க உட்காந்து மாமாவும் சாப்பிட்டு கிடக்காரு. அந்த மனுஷன் நல்லா தான் சாப்பிடுறாரு. அவருக்குலாம் எதுவும் இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
பாட்டி இப்படி வாய் கூசாம போய் பேசுவா? சோத்துல நீ பல்லிய போட்டியா இல்லையா?
இங்க பாருங்க அத்தை, நான் ஒண்ணு சோத்துல பல்லிய போடல, நல்ல எலும்பத்தையும் போட்டிருக்கேன். நல்லா உத்து பாருங்க, உங்க கண்ணை திறந்து பாருங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்க, பள்ளி வந்து சாப்பாட்டை யாராவது சாப்பிட்டா 10 நிமிஷத்துக்கு மேல உசுரோடு இருக்க முடியுமா சொல்லுங்க?
முடியாது.
அது எப்படி முடியும்? பல்லி வந்து சாப்பாடு சாப்பிட்டா இன்னத்துக்கு பானை கட்டி பானையில எல்லாத்துக்குமே பல்லாக்குல போட்டிருப்பாவளா?
அதானே உங்க அம்மா மூச்சு பிடிக்க 15 நிமிஷமா பேசிட்டு கிடக்காவோ. பள்ளி உந்த சாப்பாடு சாப்பிட்டா யாராச்சும் இப்படி பேச முடியுமா? இந்நேரத்துக்கு மயக்கடிச்சு வாந்தி எடுத்துக்கிட்டு தானே கிடப்பாவா? நீங்களே சொல்லுங்க இந்த அநியாயத்தை.
அதானே ஏமா, பள்ளி வந்து சாப்பாடு சாப்பிட்டா யாரும் உசுரோட இருக்க முடியுமா? நீ என்னமா பேசிட்டு கிடக்க? சின்ன பொண்ணு உனக்காண்டி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கா. நான் தான் காலையில கடைக்கு போய் என் கையால மட்டன் நல்லி எலும்பெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவளும் நல்லா தான் சமைப்பா. அவ சமையல யாராலையும் குறையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது பள்ளி ஊந்து போயிருக்கு, அது ஊந்து போயிருக்கு, இது ஊந்து போயிருக்குன்ற ஏமா இப்படி எல்லாம் பண்ற?
இல்ல பச்சு ட்ரெஸ் உண்மையில சோத்துல நான் பல்லிய பாத்து பாத்துக்க. இந்த இங்கதான் கடந்துச்சு.
நீங்களே பாருங்க, கொஞ்சம் நல்லா பாருங்க, இதுல நல்லி இருக்கா இல்ல பள்ளி இருக்கான்னு.
நல்லியா இருக்கு. ஒருவேளை சம்மந்தமுக்கு நல்லிய பல்லி மாதிரி இருக்கும், கண்ணு தெரியல போல இருக்கு. வேணா கண்ணாடி போட்டுக்கிறீங்க சம்மந்தமா? பாதி பாடுங்க. சம்பா சம்மந்தமா சாப்பிட அவனுக்கு. அப்ப பாட்டி பேத்தி சேர்ந்துக்கிட்டு இல்லாத போல அதை திட்டமா திட்டுறீங்க.
ஏமா என்னமா ஆச்சு உனக்கு? உனக்காண்டி ஒவ்வொன்றும் நாங்க பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோம். நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? இன்னொரு மாதிரி இப்படி பேசினா அப்புறம் நான் மனசுல இருக்க மாட்டேன் பாத்துக்க. பள்ளி நல்லின்னு முதல்ல வழிய விடு.
நலந்தானா நலந்தானா உடல உள்ளமோ நலந்தானா.
திமிரு பிடிச்ச கழுதை, கொழுப்படுத்த கழுதை, உன் நாடகத்தை ஆரம்பிச்சுட்டேடி. ஓஹோ, இதெல்லாம் உன் திட்டம் தானா? வேணும்ட்டு எனக்கு சாப்பாட்டுல பள்ளிய போட்டு என் மாவட்டம் அதை மறைச்சி இல்லாத போலதெல்லாம் சொல்லி என்னைய அவனை மறுபடியும் பிரிக்கலாம் பாக்கியா? உன்னைய என்ன பண்ற பாரு டி. உன் வேலையை நீ ஆரம்பிச்சிட்டல, இனி என் வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். இரு, நான் யாரு இதுக்கப்புறம் உனக்கு தெரியும்.